இந்திய சுகாதார அமைப்பு பல சவால்களை எதிர்கொள்கிறது. அதிகரித்த சுகாதார செலவுகள், நர்சிங் தேவை மற்றும் மூத்த குடிமக்களுக்கு நீண்ட கால பராமரிப்பு தேவை, அணுகுடும்ப அமைப்பின் எழுச்சி, ஏழைகள் மீது அதிக நிதி சுமை, அதிகரித்து வரும் புதிய நோய்களின் சுமை மற்றும் சுகாதாரத்துறைக்கு போதிய நிதி ஒதுக்கப்படாததால் பொது சுகாதார பணிகள் அலட்சியம் என பல சுகாதார பிரச்சனைகள் உள்ளன. வணக்கம், என் பெயர் சி சிவானி. இன்று நான் எடுத்த தலைப்பு சுகாதார பிரச்சனைகளுக்கு தீர்வு. நம்ம எல்லாருமே பணத்தை எப்படி சேமிக்கிறது, எப்படி சேர்த்து வைக்கிறது, எதில் முதலீடு பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறோமே தவிர அந்த பணத்தை வச்சு ஆளக்கூடிய நம்ம இருக்கணும். நம்மளோட மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றது யாருமே யோசிக்கிறதே இல்லை. நம்ம நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம குடும்பத்தை நல்லா பார்த்துக்க முடியும், நம்மளால் நாலு காசு சம்பாதிக்க முடியும், அந்த நாலு காசை நாற்பது காசாக மாற்ற முடியும். இதுக்கு நம்ம முதல்ல ஆரோக்கியமாக இருக்கணும். அதனால் ஆரோக்கியம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்களே யோசிச்சு பாருங்கள், அதுக்கு நீங்கள் எவ்வளோ ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்றதுக்கு. நம்ம ஏதோ மிடில் கிளாஸில் இருக்கோம், ஒருவேளை சாப்பாடு இல்லைனாலும் பரவாயில்ல, வேலையை நோக்கி ஓடிட்டே இருக்கோம். சரி, சாப்பிட்ற சாப்பாடாவது நல்ல சாப்பாடான்னு பார்த்தா அதுலேயும் ஆரோக்கியம் குறைந்த சாப்பாடு தான் நம்மளாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதற்கெல்லாம் தீர்வு என்னதான் அப்படின்றத பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எடுத்த சர்வேயில் இந்தியாவிலேயே முப்பத்தி ஏழு சதவீதம் மக்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டிருக்காங்க, அதாவது மருத்துவ காப்பீடு. இந்தியாவில் மருத்துவ சிக்கல்களுக்கு தீர்வமைப்பது கடினமான விஷயம் ஆகும். ஆனாலும் பல செயற்பாடுகள் மற்றும் பொறுப்புகள் இருக்கிறது. பல்வேறு மருத்துவ துறைகளுடன் கூடி கூட்டமைப்பு மருத்துவ மொழிகளில் மறுவார்த்தை பல மருத்துவ துறைகளுடன் உள்ள கூட்டு அமைப்புகள் மற்றும் செயற்பாடுகள் அவர்கள் பெற்றுள்ள தரவுகளை பார்க்கக்கூடிய வழிகளையும் அனுமதிக்கப்பட்ட தானம்பயல். காப்பீட்டை விரிவுபடுத்தி மருத்துவ செலவுகளை ஈடுகட்டுங்கள். மொபைல் கிளினிக்குகளில் முதலீடு செய்யுங்கள். முக்கிய செய்திகள். மூளையை தின்னும் அமீபா, தமிழக அரசு எச்சரிக்கை. கேரளாவில் மூளையை தின்னும் அமீபா நோய் தொற்று காரணமாக உயிரிழப்புகள் ஏற்பட்டதை தொடர்ந்து தமிழக அரசு முன்னெச்சரிக்கை அறிவிப்பு வெளிப்படுத்தியுள்ளது. தண்ணீர் தேங்கிய மாசுபட்ட நீர்நிலைகள், நீச்சல் குளங்களில் குழந்தைகளை குளிக்க அனுமதிக்கக்கூடாது என அறிவுறுத்தல் எழுப்பப்பட்டுள்ளது.
இன்னும் சில தீர்வுகள்: டெலிஹெல்த் சேவைகளை விரிவாக்குங்கள். சுகாதார பாதுகாப்பு வழங்குநர்கள் தங்கள் நோயாளிகளை மக்களாக அறிந்து கொள்வதன் மூலம் நோயாளிகளின் ஆறுதல் மற்றும் நல்வாழ்வை உறுதிப்படுத்தி கூடுதல் நடவடிக்கைகள் எடுக்கலாம். வருகையின் தொடக்கத்தில் வழங்குநர்கள் சூடான தொனியில் கேள்விகளை கேட்க வேண்டும் மற்றும் நோயாளிகளின் தங்கள் கவலைகளை பாதுகாப்பான சூழலில் பகிர்ந்து கொள்ள வாய்ப்புகளை வழங்க வேண்டும். இவ்வாறு பல தீர்வுகள் உள்ளன. நன்றி, வணக்கம்.